நிமிர்ந்து உணராமல் சோர்வாக இருக்கிறீர்களா? கண்ணாடியில் வளைந்த அல்லது வளைந்த தோரணையை பார்ப்பது பார்வை மற்றும் உடல் ரீதியாக உங்களை தொந்தரவு செய்யும். தொழில்நுட்பம் உங்கள் தீர்வு. Q-S, Q-One மற்றும் Q-Ultra போன்ற எங்களின் புரட்சிகரமான சாதனங்கள் பயன்படுத்திய முதல் வினாடிகளிலிருந்தே உங்கள் உடலை அதன் உகந்த சீரமைப்புக்கு மீட்டெடுக்கின்றன. நீண்ட கால விளைவுகளுக்கு திசுப்படலம் சங்கிலிகள், தசை பதற்றம் மற்றும் மூட்டுகளின் மட்டத்தில் நீண்ட கால விளைவுகளையும் நீங்கள் கவனிப்பீர்கள். Q டெக்னாலஜியை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? உடனடி சரியான சீரமைப்பு. 12 வினாடிகளுக்குள் தொழில்நுட்பம் விண்வெளியின் 3 விமானங்களில், அதாவது முன், குறுக்கு மற்றும் சாகிட்டல் இணக்கத்தை மீட்டெடுக்கிறது. உங்கள் தோற்றம் மற்றும் தன்னம்பிக்கை இரண்டையும் அதிகரிக்கும் நேரான, அழகான மற்றும் சீரான தோரணையை நீங்கள் காணலாம். உங்கள் உடலை இயந்திரத்தனமாக நிமிர்த்தும் பாரம்பரிய முறைகளைப் போலன்றி தொழில்நுட்பம் உங்கள் நரம்பு மண்டலத்தில் செயல்படுகிறது. இது தோரணை கட்டுப்பாட்டின் உண்மையான மாஸ்டர். உங்கள் தோரணையானது கட்டுப்பாடு அல்லது அசௌகரியம் இல்லாமல் இயல்பாக சீரமைக்கப்படுகிறது. நன்கு சீரமைப்பது என்பது வலியை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் வலிமை மற்றும் நல்வாழ்வின் ஒரு படத்தை காட்டுவதாகும். சீரமைக்கப்பட்ட தோரணை அழகியலை விட அதிகம். இது உங்கள் இயக்கங்களை மேம்படுத்துகிறது, உங்கள் தசைகளை சமநிலைப்படுத்துகிறது மற்றும் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துகிறது. நீங்கள் நன்றாக உணர்வீர்கள், அது காண்பிக்கும். இன்றைய நடவடிக்கை எடு. தொழில்நுட்பம் உங்கள் தோற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையையும் எவ்வாறு மாற்றும் என்பதை கண்டறிய எங்கள் சான்றளிக்கப்பட்ட நிபுணருடன் சந்திப்பு செய்யுங்கள்.